Hello everyone, welcome Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது அக்டோபர் 5ஆம் தேதி வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஹரியானாவில் 90 சட்டமன்ற தொகுதிகளுக்கு இன்று ஒரே கட்டமாக தேர்தல். பலத்த பாதுகாப்புடன் இன்று காலை 7 மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கியது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கும் முன்பே பல மாவட்டங்களில் கனமழை. மாநிலத்தின் பல பகுதிகளில் பரவலாக மழை பெய்ததால் மக்கள் மகிழ்ச்சி. தமிழகத்தில் நீலகிரி, ஈரோடு உள்ளிட்ட 13 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. புதுச்சேரியிலும் இடி மின்னலுடன் மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். PM Kisan திட்டத்தின் விவசாயிகளுக்கான 18வது தவணை நிதி இன்று விடுவிப்பு. 9,40,00,000 விவசாயிகளுக்கு 20,000 கோடி நிதியை விடுவிக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. சென்னையில் நேற்று ஒரே நாளில் 24 காவல் ஆய்வாளர்கள் பணியிட மாற்றம். சென்னை மாநகர காவல் ஆணையர் அருண் அதிரடி உத்தரவு. உத்தரகாண்ட் மாநிலம் அரசு இணையதளங்கள் மீது சைபர் தாக்குதல். அரசின் ஒட்டுமொத்த தகவல் தொழில்நுட்பமும் முடங்கியது. உலகளாவிய நிச்சயமற்ற சூழ்நிலையிலும் இந்திய பொருளாதாரம் வளர்ச்சி பெற்றுள்ளது. இந்திய மீதான உலக நாடுகளின் நம்பிக்கை அதிகரித்துள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம். மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அறைக்குள் CFSI வீரர்கள் நுழைந்ததாக புகார். யாருடைய அனுமதியின் பேரில் அத்துமீறல் நடந்தது என காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே கேள்வி. இந்தியாவில் அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்கும் மாநிலம் தமிழ்நாடுதான். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பெருமிதம். ஆரம்ப சுகாதார நிலையங்களில் தடுப்பூசி தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. குழந்தைகளுக்கான தடுப்பூசி தட்டுப்பாடு இன்றி கிடைக்க நடவடிக்கை எடுக்குமாறு தமிழக அரசுக்கு அவர் வலியுறுத்தல். போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள சாம்சங் தொழிலாளர்கள் பணிக்கு திரும்ப ஆலை நிர்வாகம் வற்புறுத்துவதாக புகார். சாம்சங் தொழிற்சாலை அதிகாரிகள் தொழிலாளர்களின் வீடுகளுக்கு நேரடியாக சென்று பேசும் வீடியோ வெளியீடு. பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிய பூனே இளம்பெண் கூட்டு பாலியல் வன்கொடுமை வழக்கு. குற்றவாளிகளின் வரைபடத்தை வெளியிட்டு தீவிரமாக தேடி வரும் போலீசார். பெங்களூரில் உள்ள கல்லூரிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதால் பரபரப்பு. மாணவர்கள் வெளியேற்றப்பட்டு கல்லூரிகளில் வெடிகுண்டு நிபுணர்கள் சோதனை. தனி பெரும்பான்மை இல்லாத பாஜக பல் பிடுங்கப்பட்ட பாம்பாக ஆட்சியில் உள்ளது. கூட்டணி தயவால் ஆட்சி செய்தாலும் இஸ்லாமியர்கள் மீதான பாஜகவின் வெறுப்பு குறையவில்லை என திருமாவளவன் விமர்சனம். SC/ST இடஒதுக்கீட்டில் மாநிலங்களின் உள்ஒதுக்கீடு செல்லும் என உச்சநீதிமன்றம் அறிவிப்பு. தீர்ப்பை சீராய்வு செய்யக்கோரி அனைத்து மனுக்களையும் தள்ளுபடி செய்தது உச்சநீதிமன்றம். குரங்கு பெடல் திரைப்படத்திற்கு புதுச்சேரி அரசின் சிறந்த படத்திற்கான விருது வழங்கி கௌரவிப்பு. இயக்குனர் கமலக்கண்ணனுக்கு விருது மற்றும் பரிசு தொகை வழங்கி முதலமைச்சர் ரங்கசாமி பாராட்டு. குஜராத்தில் நீதிமன்ற உத்தரவை மீறி புல்டோசர் நடவடிக்கை தொடர்ந்தால் அதிகாரிகள் சிறை செல்ல நேரிடும். இடிக்கப்பட்ட கட்டிடத்தை மீண்டும் கட்டி கொடுக்க உத்தரவிடப்படும் என உச்சநீதிமன்றம் எச்சரிக்கை. மெரினா விமான சாகச நிகழ்ச்சியொட்டி சென்னை காமராஜர் சாலையில் போக்குவரத்து மாற்றம். விமான சாகச நிகழ்ச்சிக்காக சென்னையில் கூடுதல் மாநகர பேருந்துகள் இயக்கப்படும் என அறிவிப்பு. இறந்தவரின் உயிர் அணு மூலம் செயற்கை கருத்தரிக்க செய்ய எந்த தடையும் இல்லை. இறந்த மகனின் உயிரணு மூலம் செயற்கை கருத்தரிக்க கோரிய வழக்கில் டெல்லி உயர்நீதிமன்றம் தீர்ப்பு.
அரசை விமர்சித்து எழுதிய பத்திரிகையாளர் மீது கிரிமினல் வழக்கு பதிவு. உத்தரப்பிரதேச பாஜக அரசின் நடவடிக்கைக்கு உச்சநீதிமன்றம் கடும் கண்டனம். கர்நாடகாவில் கேக்குகளில் புற்றுநோயை உண்டாக்கும் செயற்கை நிறமூட்டிகள் சேர்ப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கேக்குகளில் செயற்கை நிறமூட்டிகளை சேர்க்கும் பேக்கரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அரசு எச்சரிக்கை. மகாராஷ்டிராவில் பழங்குடியினர் பட்டியலில் தங்கர் சமூகத்தினர் சேர்க்கப்பட்டதற்கு எதிர்ப்பு. மகாராஷ்டிரா துணை சபாநாயகர் 3வது மாடியிலிருந்து குதித்ததால் பரபரப்பு. மகாராஷ்டிரா முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டேவின் சுவிட்சர்லாந்து பயணத்திற்கு 5 கோடி ரூபாய் செலவு. 1.5 கோடி ரூபாயை செலுத்தாமல் பாக்கி வைத்துள்ளதாக சுவிட்சர்லாந்து நிறுவனம் தற்போது நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. முதலமைச்சர் கோப்பைக்கான மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் தொடக்கம். 25 வகையான விளையாட்டுப் போட்டிகளில் 11 லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்பு. நியூசிலாந்துக்கு எதிரான மகளிர் உலகக்கோப்பை T20 போட்டியில் இந்திய அணி படுதோல்வி. இந்தியாவை 102 ரன்கள் சுருட்டி நியூசிலாந்து அணி 58 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி வெற்றி பெற்றுள்ளது. சீன ஓபன் டென்னிஸ் காலிறுதியில் முன்னணி வீராங்கனை சபல்லா அதிர்ச்சி தோல்வி. சபலென்காவில் தொடர் வெற்றிக்கு முற்றுப்புள்ளி வைத்த கரோலினா. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி ஒரு லிட்டர் பெட்ரோல் 100 ரூபாய் 85 காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் 92 ரூபா 43 காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 80 ரூபாய் அதிகரித்து 56,960க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலை பொறுத்தவரை ஒரு கிராம் 2 ரூபாய் உயர்ந்து 103 ரூபாய்க்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.